டிஃபென்ஸ் செக்டார்ல இந்த கம்பெனில நீங்க இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா ஆறு மாசத்திலேயே உங்க பணம் டபுள். ஸோ இன்னைக்கு இந்த வீடியோல அது என்ன stock plus top five defence stock பத்தி தான் பார்க்க போறோம். டாப் ஃபைவ்ல இருக்கிறது பாராஸ் defence, current market price nine nought one. And top ஃபோர்ல இருக்கிறது எம்டிஏஆர் டெக்னாலஜி, இவங்களோட current market price two thousand one twenty six. And top த்ரீல இருக்கிறது B E M L limited, current market price பார்க்கும்போது ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் சிக்ஸ்டியா இருக்கு. டாப் டூ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டாப் டூல இருக்கிறது பாரத் dynamics, current market price thousand five nought six. அடுத்த டாப் ஒன் பொசிஷன்ல ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட், இவங்களோட current market price five thousand one forty செவனா இருக்கு. ஸோ இந்த கம்பெனில நீங்க இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா தான் உங்க பணம் ஆறு மாசத்திலே டபுள் ஆகி இருக்கும். ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் சஜஷன் மட்டும்தான். இந்த ஸ்டாக்ல எல்லாம் நீங்க இன்வெஸ்ட் பண்றதுக்கு முன்னாடி உங்க பினான்சியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இன்வெஸ்ட் பண்ணுங்க. ஃபர்தர் டீடைல்ஸ்க்கு டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கு, அதுக்கு கால் பண்ணா எக்ஸ்பிளைன் பண்ணுவோம்.